சிறு பொன்மணி அசையும் அது தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன்றி மகனு தாளலயம் சிறு பொன்மணி அசையும் அது தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொஞ்சிமகனு தாளலையும் நிதமும் தொடரும் கனவும் நினைவு சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும் விழியில் சுகம் பொழியும் இதன் மொழியில் சுவை வழியும் எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும் இரு பொன்சையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இவைகளில் தாளலையும் நதியும் முழு மதியும் இரு இதயம் தனில் பதியும் ரதியும் மதன் பதியும் பெரும் சுகமே உதயம் நதியும் முழு மதியும் இரு இதயம் தனில் பதியும் ரதியும் மதன் பதியும் பெரும் சுகமே உதயம் வித ஆயிரானது நினைவுகள் சிறு பொன்மணி அசையும் அது தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன்மைகளில் தாதலையும் நிதமும் தொடரும் கனவும் நினைவு இது மாறாது ராகம் தாழும் பாவம் போல நானும் நீயும் சேர வேண்டும் சிறு பொன்மணி அசை